Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with பங்களாவின். So மீண்டும் பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு கிளர்க் பணி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறதா ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. நமது தமிழ்நாட்டில் கூட சென்னை லொகேஷன்ல தான் இந்த நோட்டிபிகேஷன் அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. சோ க்ளோசிங் டேட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இருபத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குது. ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நடக்கும். பிராக்டிகல் டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும். எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்றதுக்கான இது வந்து பாத்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெக்கமெண்ட் போஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி கார்னெட் வோக்கல் ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஒரு போஸ்டும், தபேலாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க்குக்கு வந்து தனியாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், டைப் ரைட்டிங் முடிச்சிருந்தாலும் போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் டெக்னீஷியன் கிரேடு த்ரீக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து டென்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். பிளஸ் வந்து ஐடிஐ முடிச்சு அப்ரண்டிஸ் சர்டிபிகேட் வச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஹிந்துஸ்தானி கார்னெட் வோக்கல் ஃபீமேல் அந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி டிப்ளமோ சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா முடிச்சுக்கணும். டபேலாக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் டிகிரி முடிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி மியூசிக் டபேலா வந்து பாத்தீங்கன்னா அந்த மியூசிக் இதுல போயிட்டு நீங்க சர்டிஃபைடா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். You are category பொறுத்த வரைக்கும் வேணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறவங்க யாரும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பிறந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு இருக்கிற வரைக்கும் யாருமே விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டேட் ஆஃப் பர்த்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன்டேஜ் அபிலிட்டிக்கு வந்து டென் இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஓபிசி கேட்டகரிக்கு பதிமூணு வருஷம், அதே மாதிரி வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க.
Normal divorced womens category, judicial separated, husband இல்லாதவங்க, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு முப்பத்தஞ்சு வருஷம், ஓபிசிக்கு வந்து முப்பத்தெட்டு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பது வருஷம் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா written test and practical demonstration இதை ரெண்டை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் வந்து நாலு பேர்த்த வந்து செலக்ட் பண்ணுவோம். அந்த நாலுல வந்து எது பெஸ்டா போனோம் அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல்ல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மெயில் மூலியமாகவோ இல்ல மெசேஜ் மூலியமாகவோ இல்ல கார்டு மூலியமாகவோ செலக்டட் டீடைல்ஸ் வந்து அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐம்பது மார்க்குக்கு வைக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது அசஸ்மெண்ட் டெஸ்ட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ ப்ராக்டிகல் டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து முப்பத்தஞ்சு மார்க்கு, டெஸ்டிமோனியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு மார்க்கு, டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு நீங்க எடுக்க போறீங்க. ஸோ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. S C, S T, womens, person disability, அது மாதிரி டிவோர்ஸ்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனுவல் இன்கம் வந்து ஐம்பதாயிரத்துக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.